அஜித், ஷாலினி, சூர்யா ஜோதிகா வரிசையில sneha prasannaவுடைய ஜோடி ரொம்பவே பிரபலமானவங்க. திருமணத்துக்கு பிறகும் சினிமா துறையில கலக்கிட்டு வர நடிகைகள்ல snehaவும் ஒருத்தவங்க. டூ தௌசண்ட் ஃபைவ்ல இருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் இப்ப வரைக்குமே sneha படங்கள் நடிச்சிட்டு தான் இருக்காங்க. ஆரம்ப காலத்துல தன்னோட கெரியர்ல மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி நடிச்சிட்டு வந்த sneha அவர்கள் டூ தௌசண்ட் டுவெல்ல பிரசன்னா அவர்களை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஒரு மகளும் ஒரு மகனும் இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். sneha அவங்களுடைய சிஸ்டர் ஆல்ரெடி ஒரு புட்டிக் வச்சிருக்காங்க. அந்த நிலையில டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஃபெப்ல ஸ்னேகாலயான்னு snehaவும் ஒரு புட்டிக் ஓபன் பண்ணியிருந்தாங்க. sneha அவர்கள் அவங்களுடைய புட்டிக்கை விளம்பரப்படுத்துற விதமா ரேம்ப் வாக் ஷோ ஒன்னு நடத்திருக்காங்க. sneha நடத்தின இந்த ரேம்ப் வாக் நிகழ்ச்சியில நிறைய கர்நாடிக் சிங்கர்ஸும் கலந்துக்கிட்டாங்க. அந்த நிகழ்ச்சியில பத்திரிகையாளர்கள் sneha மற்றும் பிரசன்னாவிடம் நிறைய கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அதை தொடர்ந்து இப்போ திரையுலகில நிறைய விவாகரத்து செய்திகள் வந்துட்டு இருக்கே, இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு அவங்க கிட்ட கேட்டப்போ sneha கொடுத்த அந்த பதிலடி எல்லாரையும் வியப்படைய வச்சிருக்கு. sneha அந்த இடத்துல அவங்களுக்கு சொன்ன பதில் இதுதான்.
திரைத்துறையில அதிகமா இந்த டிவோர்ஸ் வந்து நடக்கக்கூடியது.
எதுங்க?
டிவோர்ஸ் வந்து அதிகமா இந்த திரைத்துறையில நடக்குது.
அதுதான் நம்ம மத்தவங்களோட பர்சனல் லைஃப் பத்தி நம்ம கேட்டு வந்து அது பேசுறோம்.
நம்ம
ஆஹ் அது நம்ம சொல்லக்கூடாது. அது அவங்களோட பர்சனல் சாய்ஸ். நம்ம ஒரு நல்ல ஈவெண்ட்ல இருக்கோம், ரொம்ப அழகான ஒரு ஈவெண்ட் முடிச்சிருக்கோம்.
பார்த்தீங்கன்னா ஹேமா கமிட்டி வந்து.
நம்ம தேவையில்லாத விஷயங்கள் பேச வேண்டாம்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, அதுக்கு தவிர்க்கிறதுக்கு அட்வைஸ் எல்லாம் யாரும் சொல்ல முடியாது. எல்லாருக்கும் அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது. That's respected.
இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரி வீடியோஸ் பாக்குறதுக்கு G L V Spotlight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.